ஆறு லட்சத்தை தாண்டிய சுற்றுலா பயணிகளின் வருகை, அதிகரிக்கும் டாலர் வருமானம். இவ்வருடத்தின் முதல் மூன்று மாதங்களில் ஆறு லட்சத்தி முப்பத்தையாயிரத்து எழுநூற்று எண்பத்தி நான்கு சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வருகை தந்துள்ளனர். இது கடந்த வருடத்தின் முதல் மூன்று மாதங்களுடன் ஒப்பிடுகையில் எண்பது வீதத்துக்கும் அதிகமான உயர்வை காட்டுகிறது. இவ்வருடத்தின் ஜனவரி மாதத்தில் இரண்டு லட்சத்து எட்டாயிரம் சுற்றுலா பயணிகள் வருகை தந்திருக்கின்றார்கள். மேலும் இவ்வருடத்தின் முதல் மூன்று மாதங்களில் சுற்றுலாத்துறை ஊடாக ஒரு பில்லியன் டாலர் வருமானம் நாட்டுக்கு கிடைத்துள்ளது. நல்ல விஷயம். ஒரு மில்லியன் டாலர் நாட்டுக்கு கிடைத்திருக்கின்றது, சுற்றுலா பயணிகள் வருகின்றார்கள். ஆனால் களுத்துறை பிரதேசத்திலே ஒரு உளுந்து வடையும் ஒரு பிளேன் டீயும் எண்ணூறு ரூபாய்க்கு விற்கப்படும் ஒரு வைரல் வீடியோவை நாங்கள் சமூக ஊடகங்களில் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதே போன்று அளுத்கட பிரதேசத்திற்கு சென்ற ஒரு சுற்றுலா பயணி கொத்து ஒன்றின் விலை கேட்கின்றார். அந்த கொத்து ஒன்றின் விலை ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாவாக கூறப்படுகின்றது. அதே கடை முதலாளி சொன்ன பிறகு அவர் கடை ஊழியரிடம் கேட்கின்றார், இந்த கொத்தின் விலை எவ்வளவு என்று. அந்த ஊழியர் சொல்கின்றார், முதலாளி சொல்லிக் கொடுக்கின்றார், ஆயிரத்தி தொள்ளாயிரம் என்று சொல்லு என்று. அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரம் என்று சொல்கின்றார். மீண்டும் அவர் கேட்கின்றார், இது நீ ஏன் நீங்கள் ஏன் சொல்லிக் கொடுத்தீர்கள் என்று அந்த வெளிநாட்டவர் கேட்கின்றார். அதுக்கு அந்த முதலாளி சொல்கின்றார், உனக்கு கொத்தும் இல்லை ஒன்றுமில்லை, போ இந்த இடத்திலிருந்து, இது என்னுடைய கடை, நான் தான் இந்த கடைக்கு உரிமையாளர், என்ற விலை இதுதான், விருப்பமண்டா சாப்பிடலாடி போ என்று அந்த வெளிநாட்டவரை விரட்டுகிறார். அந்த வீடியோவும் வைரலாகி இருக்கின்றது. எனவே ஒருபுறம் அரசாங்கமும் ஜனாதிபதியும் சுற்றுலா பயணிகள் வர வேண்டும் வர வேண்டும் என்று திட்டங்களை மேற்கொள்ளும் போது, இன்னும் ஒரு பக்கம் இவ்வாறு மோசடி செய்யும் வியாபாரிகள் நாடு பூராகவும் இருக்கிறார்கள். சரி.